அண்ணே, ஒழுங்கா இந்த பாம்பு காரை என்கிட்ட கொடுத்துரு, இது என்னோடது.
இல்ல, இது என்னோடது, ஒழுங்கா குடுத்துரு.
அம்மா இங்க பாருமா, அண்ணன் என்னோட பாம்பு ரிமோட் காரை கொடுக்கவே மாட்டேன்றான்.
பிரபு, மோனிகாவோட காரை அவகிட்ட கொடுத்துரு, இல்ல என்கிட்ட செமையா அடி வாங்குவேன்.
சரி இந்தா, நீயே வச்சுக்கோ.
நீங்க ரெண்டு பேரும் விளையாடுறது போதும், நிறுத்துங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, கிளம்புங்க.
அம்மா இன்னைக்கு ரொம்ப குளிருதுமா, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடுங்க, நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போறேன்.
வேணாம் வேணாம், இன்னைக்கே ஸ்கூலுக்கு கிளம்புங்க. சரி, ஸ்கூலுக்கு சீக்கிரம் கிளம்புங்க, நான் உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்றேன்.
அண்ணே, ஏதாவது ஒரு ஐடியா கொடுண்ணே. இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகாம எப்படியாவது லீவ் போட்டுறணும்.
மோனிகா, இதோ இந்த டாய் பாம்பு பாக்குறதுக்கு அப்படியே உண்மையான பாம்பு மாதிரி இருக்கு. ஒரு ஐடியா பண்ணலாம், இத அம்மா கால் கிட்ட விடலாம், அவங்க பயந்து ஓடி போயிடுவாங்க. அப்ப நம்ம ஸ்கூலுக்கே போக தேவையில்ல.
ஆமா அண்ணா, நல்ல ஐடியா தான். வா நம்ம இது பண்ணலாம்.
சரி, அப்புறம் ஏன் சும்மா கையில வச்சிட்டு இருக்க, சீக்கிரம் இறக்கி விடு.
சரிண்ணா, இந்தாண்ணே ரிமோட்.
ரிமோட், இப்ப என்னோட வேலையை பாரு.
அண்ணே, அம்மா கால் கிட்ட போனேன், அப்பதான் அம்மா நல்லா பயப்படுவாங்க.
ஆ சரி சரி, இப்ப பாரு.
என்னது இது, கால்ல என்னமோ கடிக்குது.
அம்மா கொஞ்சம் கூட சட்டை பண்ணலண்ணே, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுனே.
சரி மோனிகா, இந்த வாட்டி பாரு, நல்ல வேகமா அவங்க கால்ல போய் முட்டுறேன்.
அட என்னது இது, சும்மா வந்து காலை கடிச்சிட்டு போகுது.
ஏ அம்மா பாத்துட்டாங்க, அம்மா பாத்துட்டாங்க.
பாம்பு பாம்பு பா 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 பா.
இன்னும் அம்மாக்கு முன்னாடி நல்லா கொண்டு போனேன், அம்மா நல்லா பார்த்து பயப்படுவாங்க.
ஐயோ, இவ்வளவு பெரிய பாம்பு எங்க இருந்து வந்துச்சு? யாராவது தெரிஞ்சுங்களா?
அண்ணா அண்ணா, இன்னும் அம்மா கிட்ட நல்லா கொண்டு போனேன், நல்லா பயப்பட்டோம்.
வேணாம் வேணாம், என் கிட்ட வராத, அப்புறம் உன்னை பயங்கரமா நான் போட்டு அடிச்சிடுவேன். ஏ பாம்பு, என் கிட்ட வந்து நீ செமையா அடி வாங்க போறேன்னு தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடு.
அண்ணா, இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போனேன், அம்மாவை இப்படி பாக்கிறதுக்கே செம ஜாலியா இருக்கு.
ஆ சரி சரி.
வந்துடுச்சு, என்னை காப்பாத்துங்க.
அண்ணா இங்க பாருண்ணா, அம்மா அந்த பொம்மை பாம்பை வச்சு பயப்படுறது ரொம்ப ஜாலியா இருக்கு பாக்கிறதுக்கே.
மோனிகா, எப்படியோ ஒரு வழியா இந்த குளூர்ல ஸ்கூலுக்கு போறதுல இருந்து தப்பிச்சிட்டோம்.
ஹே
மோனிகா, பிரபு, யாராவது என்ன காப்பாத்துங்க, இல்லைன்னா இந்த பாம்பு என்ன கடிச்சிடும்.
அட, இது அம்மா. ஏன் இவங்க இப்படி ஓடிட்டு இருக்காங்க? சரி, என்னன்னு கூப்பிட்டு கேப்போம். அம்மா, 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 அம்மா.
ஐயோ, என்ன யாராவது காப்பாத்துங்க, என்ன யாராவது காப்பாத்துங்க.
அம்மா, எங்கம்மா ஓடுறீங்க? இங்க வாங்கம்மா.
ஐசக்கு, அந்த பாம்பு என்ன கடிக்க வருது ஐசக்கு.
அது பாம்பா? இருங்க, நான் பார்க்கறேன்.
அம்மா, அது உண்மையான பாம்பு இல்லம்மா, அது ஒரு பொம்மை பாம்பு.
என்னது பொம்மை பாம்பா?
ஐயோ, இது ஒரு பொம்மை பாம்புமா, இதுக்கு போய் பயப்படுறீங்களே.
இது பொம்மை பாம்பா? இது அந்த மோனிகாவும் பிரபுவோட வேலையை தான் இருக்கும். அவங்கள இன்னைக்கு நான் சும்மா விட போறது இல்ல பாரு.
அம்மா, நான் நினைக்கிறேன் அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு இப்படி பண்ணியிருப்பாங்கம்மா.
ஆமா ஐசக்கு, அப்படிதான் இருக்கும். நீ கரெக்டா சொல்ற.
அப்புறம் ஏம்மா வெயிட் பண்றீங்க? வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள அடிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். இங்க பாத்தியாமா, இவங்க எவ்வளவு ஜாலியா படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு. போமா, போய் அடிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புமா.
இருப்பா, இப்போ போய் ஒரு கொம்பு எடுத்துட்டு வந்து நல்லா விளாசுவேன்.
ஏ பிரபு மோனிகா, நல்லா தூங்குறீங்களா? இப்ப செம்மையா அடி வாங்க போறீங்க பாரு.
இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ
இந்தா நீயும் வாங்கிக்க.
ஐயோ, அடிக்காதீங்கம்மா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கி ஸ்கூலுக்கு போகாம இருக்கலாம்னு பாக்குறீங்களா? ஒழுங்கு மரியாதை எழுந்து கிளம்புங்க.
அம்மா, இவ்வளவு குளிருது, இந்த குளிர்ல நாங்க ஸ்கூலுக்கு போகணுமா?
இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகலன்னா இன்னும் அடி வாங்குவீங்க.
ஆஹா, இந்த குளிர்ல நான் போக மாட்டேன். அண்ணே, வானே ஸ்கூலுக்கு போலாம். இல்லனா அம்மா திரும்பியும் வந்து அடிச்சிட போறாங்க.
வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
அண்ணா, அம்மா தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமா மோனிகா, சரி நம்ம கேக் சாப்பிடலாமா?
வேணா வேணா.
சரி, நான் ஃப்ரிட்ஜ்ல இருந்து கேக் எடுத்துட்டு வரேன், நீ போய் ஒரு தட்டு எடுத்துட்டு வா.
எங்க இருக்கு தட்டு? அங்க இருக்கு. ஐயோ, இது வேற எட்ட மாட்டேங்குது. ஓ,
இந்த பொண்ணு இப்ப என்னத்தை போட்டு உருட்டுது? ஐயோ, சத்தத்தை கேட்டு அம்மா வேற எழுந்துப்பாங்களே.
அங்க என்ன சத்தம்?
மோனிகா, அம்மா எழுந்துட்டாங்க போல இருக்கு. போ, உன்னை போட்டு பயங்கரமா அடிக்க போறாங்க. ஓடி.
ஐயோ அண்ணா, இப்ப என்னன்னா பண்றது? என்னை எப்படியாவது அம்மா கிட்ட இருந்து காப்பாத்துன.
சரி சரி, நான் காப்பாத்துறேன், கவலைப்படாத. ஏய் மோனிகா, அம்மா கிட்ட நல்லா அடி வாங்கு. எவ்வளவு நாள் என்ன நீ டார்ச்சர் பண்ணிருப்ப. சரி சரி, வா வா வா.
பசங்களா, கொஞ்ச நேரம் தூங்க விடுறீங்களா? இப்ப யாரு பாத்திரத்தை போட்டு உடைச்சது?
அம்மா, மோனிகா தாம்மா கிச்சன்ல பாத்திரத்தை போட்டு உடைச்சா.
அண்ணா, என்னண்ணா, நீ தானே தட்டு எடுத்துட்டு வர சொன்ன.
நீ தானே கேக்கு சாப்பிடணும்னு, கேக்கு சாப்பிடணும் கேக்கு சாப்பிடணும்ட்டு இப்ப என்ன மாட்டி விடலான்னு பாக்குறியா? ஏம்மா, எல்லாம் பண்ணது மோனிகா தான்.
வீட்டுல ஏதோ உருப்படியா வேலை செய்யறது கிடையாது. ஆனா தேவையில்லாத வேலை தான் ரெண்டு பேரும் செய்றீங்க. போங்க, ஒழுங்கா போய் படிங்க.
வாணே, போய் படிக்கலாம்.
என் பென்சில் எங்க இருக்குன்னா தெரியலையே. மோனிகா, உன் பென்சில் கொஞ்சம் கூட.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ என் பென்சிலை உடைச்சு போட்டுருவ.
ஏய், உடைக்க மாட்டேன், குடு.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, போ.
ஏய், குடுன்றல்ல, தா.
சரி குடுக்குறேன், பத்திரமா வச்சுக்கணும். இந்தா. சரி, நம்ம கொஞ்ச நேரம் குர்குரே சாப்பிடுவோம்.
மோனிகா,
ஐயோ அம்மா வராங்க. 1 2 3 4 5 6.
இங்க பாரு பசங்களா, நான் மறுபடியும் தூங்க போறேன். இந்த மாதிரி கத்திட்டு இருக்காதீங்க. இது வீடா இல்ல பிஷ் மார்க்கெட்டா எனக்கு தெரியல. இப்ப யாரு வந்திருக்குது?
அம்மா நான் போய் பாக்குறேம்மா. அம்மா ஆன்ட்டி வந்திருக்காங்க.
ஆன்ட்டி வரலம்மா, பையனை விட்டு போலான்னு வந்தம்மா. மார்க்கெட் வரைக்கும் போற வேலை இருக்கு, கொஞ்சம் பையனை பாத்துக்கம்மா. அதுக்கு என்னம்மா, தாராளமா விட்டு போ. குட்டி பையா வா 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 வா. அப்பா, உனக்கு நான் ஐஸ்கிரீம் கேக்கு எல்லாம் தரேன்.
மோனிகா, மறுபடி குட்டி பையன் வந்துட்டானா? இன்னைக்கு நம்ம கேக் சாப்பிட்ட மாதிரி தான்.
ஆமாண்ணே, தினமும் இந்த மாதிரி நம்ம கேக் ஏதாவது சாப்பிடும் போதெல்லாம் வந்துடுறானே, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுறான்.
என்னங்க கேக் சாப்பிடுங்க. சரி, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, நான் வரேன்.
ஹை மோனிகா, இங்க பாரு, இந்த பாதி நீ எடுத்துக்கோ, இந்த பாதி நான் எடுத்துக்கிறேன்.
சரிண்ணா.
உனக்கா? சரி இந்தா, இதுல பாதி நீ எடுத்துக்கோ, இதுல பாதி மோனிகா எடுத்துக்கிட்டோம், இதை நான் எடுத்துக்கிறேன், சரியா? அது சின்ன பீஸா இருக்கா? சரி, அப்ப உனக்கு வேணாம் விட்டுரு, நானே அதை சேர்த்து சாப்பிட்டுறேன். அழாத அழாத, அம்மா வந்துட்டு போறாங்க, அழாத அழாத.
அமைதியாரு.
ஐயோ, இப்ப எதுக்கு குட்டி பையன் அழுகுறான்?
அம்மா, அண்ணன் குட்டி பையனுக்கு கேக் கொஞ்சம் கூட தராம அவனே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாமா, அதனாலதான் குட்டி பையன் அழுகுறான்.
சோம்பேறி பயலே, உனக்கு இதே வேலையா போச்சு. உன்ன.
அம்மா அடிக்க அடிக்க அடிக்க.